நம்முடைய உடை, நம்முடைய நான் அடிக்கடி சொல்லக்கூடிய காரியங்கள் இதுதான். நம்முடைய உடை எப்படிப்பட்ட இருக்கணும், எப்படிப்பட்டதா இருக்கணும். ஒன்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்துல கொடுத்து தகுதியான வஸ்திரத்தை நம்ம என்ன செய்யணுமா கொடுக்கணும். தகுதியான வஸ்திரம். பழைய இப்போ வந்து முந்தி முன்பிருந்ததே பின்பும் செய்யப்படும் மாதிரி முந்தைய ஆரம்ப காலங்கள்ல என்ன செய்வாங்க, ராஜாக்கள் காலங்களெல்லாம் என்ன செய்தாங்களாம், மேல பொம்பளைக்கு மேல சட்டையே இருக்கக்கூடாது, போடக்கூடாது, மேல துணியே இருக்கக்கூடாது, போடக்கூடாது, இடுப்புலையும் கூட முட்டு வரைக்கும் தான் துணி என்ன செய்யணும், உடுக்கணும்னு சொல்லி வச்சிருந்திருக்காங்க. அதெல்லாம் வரலாற்று ஆசிரியர்கள் அதெல்லாம் வேற மாதிரி எழுதுறாங்க. அது அவங்க வந்து இந்த பெண்களுக்கு அவங்க வந்து என்ன செய்யணும், ரசிக்கணுன்றதுக்காக இப்படி வச்சிருந்தாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை பேரு அடி மிதிலாம் வாங்கி அந்த நிலையெல்லாம் மாத்தி எல்லாரும் சேலை உடுக்கலாம், எல்லாரும் சட்டை போடலாம்னு வாங்கி தந்தாங்க பாருங்க. அதை அவமதிக்கிற விதமா இன்னைக்கு தாறுமாறான உடைகள்லாம் என்ன செய்றாங்க, போடுறாங்க. அதே மாதிரி ஆண்களும் அப்படிதான். சில ப-, பையன்களை பார்த்தாச்சுன்னா அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையானே என்ன செய்ய மாட்டாங்க, தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு நீளத்துக்கு முடி, இவ்வளத்துக்கு முடி எடுத்து இந்த போட்டு வச்சு வச்சிருக்கு. பின்னால பார்த்தா நம்ம பொம்பளைன்னு பார்த்தாலும் முன்னால போய் பார்த்தா ஆம்பளைன்னு என்ன செய்யுது சரி. ஆக உடைகளை நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். ஆண்டவர் எவ்வளவு ஆண்களுடைய உடை பெண்கள் என்ன செய்யக்கூடாது, அரிக்கக்கூடாதுன்னு போட்டு இங்கதான் எல்லாம் மாறி பேண்ட் ஷர்ட் போட்டு நம்ம பிள்ளைகள் தெரியுது. சரி, அதனால கூடிய மட்டும் நம்ம அதை என்ன செய்யணும், கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய பக்தி வைராக்கியம் ரொம்ப முக்கியமாக உள்ள காரியம். ஆண்டவரை பற்றி பக்தியில ரொம்ப முக்கியமாக என்ன செய்யணும் இருக்கணும். பாருங்க, எல்லா காரியங்கள் என்ன செய்தாலும் சரிதான், அந்த நமக்கு தெரியும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ பற்றி தெரியும், அப்படிதான் தெரியும்ல, அப்படிதானே? தீச்சொல்லிகளை போடும்போது சரி, நாங்க எங்களை ஆண்டவர் விடுவிச்சாலும் சரி விடுவிக்காம போனாலும் சரி, நாங்க என்ன செய்ய மாட்டோம், நீ செய்த இந்த சிற்பத்திலே நாம என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம். அதே மாதிரி நீ என்ன சட்டம் போட்டாலும் சரி, தானியேல் சொன்னான் அப்படிதானே, மூணு வேளையும் நான் என்ன செய்வேன், எருசலேமுக்கு நேராக கதவை திறந்து வச்சு நான் என்ன செய்வேன், ஜெபம் பண்ணுவேன்னு ஜெபம் பண்ணலாம். பாருங்க, என்னை ஆண்டவர் விடுதலையாக்குனாரா விடுதலையாக்கலையா? சிங்கத்துங்க அதுல இருந்து விடுதலையாக்கினார். ஆகையினால நம்ம என்ன செய்யணும், மற்றவங்க மத்தியில உறுதியாக நிற்கணும். சில பாடுகளை சில நேரங்கள்ல சில காரியங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப மனுஷன் கஷ்டமான செய்யுது. மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக நம்ம என்ன உலகத்துல என்ன செய்யறோம் வாழ்றோம். ஆண்டவருக்கான வைராக்கியம் நம்ம கிட்ட இல்லவே இல்லை. அப்படி ஆண்டவர் அப்படின்னா என்ன செய்வாரு, ரொம்ப மனதுக்கு வருத்தப்படுவார்கள். அந்த ஒரு தாய்ந்த அப்புறம் நம்ம பிள்ளைகளை பெற்று வளர்க்குறோம். அந்த பிள்ளைகள் மற்ற கூட சேர்ந்து நம்மளை அவதூறா பேசுறது அல்லது நம்ம மறுதளிக்கிற மாதிரி இருந்தா நம்முடைய ம-, மனது எவ்வளவு கஷ்டப்படும். அப்ப நம்ம இந்த காரியத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது. அந்த பக்தி வைராக்கியத்தை ரொம்ப முக்கியமாக என்ன செய்யணும். ரிச்சர்ட் உம்புராங்கிறவரையும் ஜெயிலுக்கு பிடிச்சு கொண்டு வந்து போட்டாங்க மற்ற நாடுகளில் உள்ளவங்க. ஆண்டவர் வேத வசனங்களை மற்றவங்களுக்கு சொல்றாரு, வேத புக்கு புத்தகங்களை கொடுக்குறாருன்னு சொல்லி அவரை உள்ள கொண்டு போட்டு என்ன செய்தாங்க, அவரை க கட்டி வச்சு அடிச்சாங்களாம். தண்ணி தாகம் எடுத்தனா அவர் வாயில எடுத்துவாங்களாம், எச்சி உமிழ்வாங்களாம். இது அவனுக்கு தண்ணிட்டு அதையும் குடிச்சு அவர் என்ன செய்யறது நடந்துட்டாரு. பிறகு இன்னொரு வேற ஒரு ஆட்சி வந்து அவர் என்ன செஞ்சாங்க, விடு விடுதலை பண்ணிட்டாங்க. வெளியெல்லாம் வந்து சிலர் வந்தார். பாருங்க, அவ்வளவு வைராக்கியங்களும் இருந்த ஜனங்கள்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்காங்க. நமக்கு அவ்வளவு இல்லாட்டாலும் பாதிக்கு பாதியாக நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்காக வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கும். இப்ப நம்ம சர்ச்சுக்கு ஒரு ஆயிரம் பேர் போனாலும் ஆண்டவருடைய கிருபையினால நான் நினைக்கிறேன் ஒரு நானூறு பேராவது வந்து வைராக்கியம் உள்ளவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்களாம் வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறீங்களா? உங்களுக்குள்ள யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரை மறுதலிங்கன்னு சொன்னா நம்ம எத்தனை பேர் உறுதியா நிற்போம் மறுதலிக்காம? ஆகையினால் ரொம்ப என்ன செய்யணும், நம்ம ஆண்டவருக்காக என்ன செய்யணும் இருக்கணும். பாருங்க, எல்லா காரியங்களையும் இருக்கணும். விசு அது மட்டும் இல்லாம விசுவாசத்துல ரொம்ப உறுதி உள்ளவங்களாக நாம என்ன செய்யணும் இருக்கணும். ஆண்டவரை பற்றி விசுவாசத்துல அது எப்படி நான் செத்தாலும் சாகிறேன், நீ அவன் எஸ்எம் சொன்ன மாதிரி நம்ம உறுதியாக என்ன செய்யணும் இருக்கணும். நான் முந்தி சொல்லியிருக்கணும் நம்ம தெரியல. ஆஹ் என்னை பைத்தியம்னு கூட சொல்லுவாங்க. எங்க வீட்டில் அவங்க சோம்பு இல்லாமல் இருக்கும்போது ஆஹ் எங்கெங்கெல்லாமோ பார்த்த ஆஸ்பத்திரி அதனால கடைசியில் சரியாகலன்னு சொல்லுங்களேன். உடம்பே ஜப்பான்னு சொல்லி ஒருத்தர் உண்டு தெரியுமா உங்களுக்கு? மெட்ராஸ் இங்கே போனீங்கன்னா அவர் ஏஜென்ட், அது உடம்பு பஸ் ஸ்டாண்டில் இருப்பார். அவர் ரொம்ப திடீர்னு அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டு ஃபெயிலியர் ஆயிட்டு செத்து போயிடுவாருன்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் அவர் உயிரோட பழையபடி நல்லா வந்துட்டார். வந்த சமயத்துல எப்படி ஆயிட்டுன்னு சொன்னோடனே எங்க வீட்டில் எங்களுக்கு சோம்புலன்னொடனே என்னை அக்கான்னு தான் சொல்லுவார், முஸ்லீம் ஆளு. அவர் சொன்னாரு, அக்கா இந்த மசூதிக்கு போங்க, எந்த தர்காவுக்கு போனாச்சுன்னா அங்கே ஒரு இது சொ- சொல்லுவாங்க, அது அந்த ஓதுனா சரியாயிரும், எனக்கு அப்படிதான் கிட்னி ஃபெயிலியர் சரியாயிட்டுன்னு சொன்னார். நான் வேண்டாண்ணே அப்படிலாம் நான் கூப்பிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். என்னக்கா நீங்க, அது சோறு தானே நமக்கு முக்கியம், சாமி ஒரு பக்கம் இருந்தாலும் சொல்லி இது பண்ண. அப்புறம் இங்க இறந்த பிறகு என்னை பார்க்கறதெல்லாம் சொல்லுவார், என் அநியாயமா அண்ணன் நீங்க கொன்னுட்டீங்கக்கா கொன்னுட்டீங்கக்கான்னு சொல்லுவார். பாருங்க, இப்ப நான் சொல்லுவேன், என்னைக்கா ஒரு நாள் நம்ம சாக தான் போறோம், ஆனாலும் எங்களுடைய விசுவாசம் நான் நினைச்ச முடியாது, விட முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஆத்மா என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட போய் சேரணும். அப்படித்தானே? அங்க இங்கேயும் நான் அலைஞ்சு விசுவாசம் இல்லாம நான் இது பண்ணேன்னா அவங்களுடைய ஆவி எங்க போய் அலையுமோ தெரியாது. இப்போ அவங்க நிம்மதியா ஆண்டோட சந்நிதியில இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு நல்லா உறுதியா தெரியும்னு சொல்லி எனக்கு சொல்லி சொன்னான். அப்போ அந்த வைராக்கியமும் ஒரு விசுவாசமும் நமக்கு என்ன செய்யணும், வேணும்.